ஏப்ரல் 9, 2025 கன்னி ராசி பலன். இன்றைய நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் சிந்தனையும் நிறைந்த நாளாக அமையக்கூடும். நீண்ட நாட்களாக கவனித்து பார்த்த ஒரு பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள் போன்றவற்றில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். சிறு தலைவலி, உடல் போக்கு குறைபாடுகள் உண்டாகலாம். தேவையான ஓய்வும் சீரான உணவும் அவசியம். திடீர் செலவுகள் அதிகரிக்கும் சூழ்நிலை உருவாகலாம். அதனால் கையிருப்பில் குறைவு ஏற்படும். திட்டமிட்டு செலவிடுவது நன்மை தரும். மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள், கற்பனைகள் உருவாகும். புதிய வழிகாட்டுதல்களும் சிந்தனையின் பரப்பும் விரிந்து காணப்படும். உங்கள் அறிந்து கொள்ளும் திறன், அனுமான சக்தி மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்கு வரும். பழைய நிலுவைகள் பற்றி தீர்வுகள் காணக்கூடிய நாள் இது. நெருங்கிய நபர்களிடம் பேசுவதன் மூலம் வழிகள் தெளிவாக தெரியும். இன்று நாடி வந்தவர்களின் பேச்சு, கோரிக்கைகள் குறித்து சகிப்புத்தன்மையுடன் செயல்பட வேண்டும். அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற முயற்சிப்பீர்கள். இது உங்களுக்கு மனநிறைவை தரும். உறவினர்கள் தொடர்பில் உண்மையானவர்களை குறித்து புரிதல் மேம்படும். யாருடன் நெருக்கமாக இருக்கலாம், யாரை தவிர்க்கலாம் என்பதற்கான தெளிவான கண்ணோட்டம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நல்ல முடிவுகள், மனநிம்மதி, தெளிவு ஆகியவற்றை கொடுக்கும் ஒரு நாள். எதிலும் ஓர் தூய்மையான எண்ணம் கொண்டு செயல்படுங்கள். உங்கள் முயற்சிக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் காணப்படும். அஸ்தம், புதுவிதமான சிந்தனைகள் தோன்றும். சித்திரை, உறவினர்களில் புரிதல் மேம்படும்.